ஒன்டாரியோவில் களவாடப்படும் வாகனங்கள் வாடகைக்கு விடும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை. கனடாவில் திருடப்பட்ட வாகனங்களை வாடகைக்கு விட்ட நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மிசிசாகாவில் இவ்வாறு களவாடப்பட்ட வாகனங்கள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு குறித்து விசாரணை நடத்திய போது களவாடப்பட்ட 22 வாகனங்கள் இவ்வாறு வாடகைக்கு விடப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலி இலக்க தகடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகளின் போது களவாடப்பட்ட 22 வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றின் பெறுமதி 1.6 மில்லியன் டாலர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் 2 பேரை கனேடிய போலீசார் கைது செய்துள்ளனர்.